kadagam.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட புது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடக ராசிக்கு உங்களுடைய வெற்றி இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே செவ்வாயும் புதனும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அங்கே சுக்கிர பகவான் வருவார். இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சூரியனும் அங்கே தான் இருப்பார். அப்போ நீங்கள் சக்ஸஸ் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வழக்கம் போல் கடகராசிக்கு அஷ்டம சனி இருக்குது. சனி பகவானுடைய கஷ்டங்கள் இருக்கும் பொழுது எப்படி வெற்றின்னு கேட்காதீங்க. அவருடைய பங்கு அவர் செய்வார், மற்ற கிரகங்களுடைய பங்கையும் மற்ற கிரகங்கள் செய்யும். ஆகையினால அதை பற்றி பெருசாக நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ இருக்கும். ஸோ இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் லோனை தான் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கும் 14ஆம் தேதி வரைக்கும் அதுக்கான சோர்சஸ் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் நல்ல இடத்துல இருக்கார். அவர் 6ஆம் இடத்துல இருக்கார். அவருமே மூலம் பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். மூலம்னா கேதுவுடைய நட்சத்திரம். ஸோ அந்த கேது பகவான் உங்களுடைய 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரையும் சந்தேகப்பட வேண்டாம். யாரையாவது நீங்கள் நம்பி கண்டிப்பாக செயல்பட்டே ஆகணும். ஆகையினால உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுங்க. நீங்கள் என்ன செய்தி எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அது உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு அல்லது அப்டேட் பண்ணுறதுக்கான சோர்சஸ் எல்லாம் இந்த மாதம் கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அதையெல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். வேலையை நிமித்தமான எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை இதுவும் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறலை, வீடு மாறணும் அல்லது இடம் மாறணும் அல்லது ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸு சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய சொத்துக்கள் கையை விட்டு போவதற்கான வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள், அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாக யாரோட தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். ரொம்ப நாளாக யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதம் அதற்கான ஒரு ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நான் முதலே சொன்னது மாதிரி யாரையாவது நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, உங்களை பற்றிய ஒரு வதந்தி, ஒரு ஃபேக்ட் நியூஸ் லைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதுலேயும் நீங்கள் கவனமாக இந்த மாதம் இருங்க. இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் அதிபதி சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கார். 18ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 6ஆம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றார். 4ஆம் இடம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஸோ அந்த சுக்கிரன் 5ல் இருக்கிறது. ரொம்ப நாளாக நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. குறிப்பாக லோன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாமே வாங்குவீங்க. குறிப்பாக கடகராசியில் பிறந்த நீங்கள் 8ல் சனி இருந்தால் பழைய பொருள் எதாவது இருந்தால் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அல்லது வந்த விலைக்கு கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. முதல்ல விற்பதற்கான வாய்ப்புகளை சொன்னேன், இப்போ வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் சொல்லியிருக்கேன். அது ரெண்டுமே எப்படி நடக்கும்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகணும்னு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சேல்ஸ் நடக்கும். யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ் அல்லது சொத்துக்கள் அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ அவங்கெல்லாம் வாங்குவீங்க. ஸோ இந்த மாதம் உங்களோட 5ஆம் இடத்துல சுக்கிரன் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருக்குது. ஸோ எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது. சனி பகவானும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு லவ் அஃபேர் இருந்தாலும் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உற்பத்திக்கு தகுந்த ஓரளவுக்கு மகசூல் இருக்கும், பட் லாபம் குறைவாக இருக்கும். நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங்கில் இருக்கீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் அல்லது லாபம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, இன்ஜினியரிங் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
அதோட கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 5ஆம் இடத்துல சுக்கிரன். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரியில், அல்லது ஆன்லைன் பிஸ்னஸில், அல்லது ட்ரேடிங்கில், அல்லது எனி ஸ்பெக்குலேஷன் ஓரளவுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்குது. நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கிடைக்குங்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. எப்பயும் போல் ரொட்டீன் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு லாபம் உண்டு. அதோட ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. நீங்கள் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணாலும் சரி, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கோல்டு பாண்டு எதுவும் வாங்கணுன்னாலும் வாங்குங்க. அதுலேயும் டிஜிட்டல் கரன்சி எதுவும் வாங்குறதா இருந்தாலும் வாங்குங்க. அதற்கான சோர்சஸ் எல்லாம் இந்த மாதம் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, கரியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஜாப்லெஸ் உங்களுக்கு கிடையாது. ஏதாவது ஒரு சர்வீஸ் இருக்கும். இங்கே service means government or private or any other reputed கன்சர்னில் நீங்கள் வேலை செய்யக்கூடியது தான் சர்வீஸ்ன்னு சொல்கிறோம். ஆக வேலை உண்டு, வேலையில் நல்லதொரு ஏற்றம் இருக்குது, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எதாவது எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு 3 கிரகங்கள் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். சின்ன பிரச்சனைனாலும் உடம்புல நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டுறேங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. சொந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மல். டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இது கிடைக்கும், அதற்கான சோர்சஸ் இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்கு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். எது எப்படி இருந்தாலும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு, அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கனால கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அதோட உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய பெண் நண்பர்களால் ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே தான் உங்களுடைய மூத்த சகோதரிகளுக்கும். ஆக இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் மூத்த சகோதரிகளால் நன்மை, அதற்கப்புறம் அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இது எல்லாமே இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தரிசனம் ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. அதுலேயும் பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாரையும் தரிசனம் பண்ணுங்க. வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் குறையும். தெய்வங்களாலும் கிரகங்களாலும் நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.